சில உண்மைகளையும் சில ரகசியங்களையும் உங்கள் முன்னால் உடைக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. உடைச்சி தான் ஆகணும். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், போன வாரம் நான் ஒரு நாள் என்ன முடிவெடுக்கிறதுன்னு தெரியாமல் கதறி அழுதுகிட்டு இருந்தேன். ஞாபகம் இருக்கா? என்னால் என்ன முடிவு எடுக்கிறதுனே எனக்கு தெரியலை. சூர்யா பக்கம் இருக்கிறதா, இல்லை சுமியை பார்க்குறதா, இல்லை என் குடும்பத்தோடு போகிறதா, இல்லை சூர்யா குடும்பத்தை பார்க்குறதா, எனக்கு ஒரே குழப்பமாக இருக்குது. நீங்கள் தான் இதுக்கு விட சொல்லணும் அப்படின்னு சொல்லி உங்கள் எல்லாரும் முன்னாலேயும் அழுதேனே, கண்ணீர் விட்டேனா, எல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அப்போ தான் ஒரு சில சகோதரிகள் எனக்கு வந்து கமாண்ட்லையும் சொன்னீங்க. அதை விட எனக்கு நெருங்கிய சகோதரிகள் எனக்கு வந்து ஃபோன் பண்ணியும் சில விஷயங்கள் பேசினாங்க. அதன்படி தான் சூர்யா வந்து இங்கே இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு நிம்மதி இருக்காதுன்னே, தினம் நெஞ்சு வலி, தினம் உங்களுக்கு வந்து சிகரெட்டு குடிச்சு குடிச்சு இருமல், எல்லா பிரச்சனையும் வரும். உங்கள் உடம்பை நீங்கள் பாதுகாத்துக்கிறணும். நீங்கள் இன்னும் கொஞ்ச நாளைக்கு உசுரோடு இருக்கணும். உங்கள் பிள்ளை குட்டிகளோட உங்கள் பேரன் பிள்ளைகளோட சந்தோஷமாக வாழணும்னா கண்டிப்பாக இவளை இங்கே வச்சுக்கிட்டு இருக்கிற வரைக்கும் வேலைக்கு ஆகாது. நீங்கள் கழட்டி விடுங்க. முதல்ல நீங்கள் வந்து யோசிக்காதீங்க. நீங்கள் இருக்கிற வரைக்கும் உங்களையும் நிம்மதியாக இருக்க விட மாட்டா, அவளும் நிம்மதியாக இருக்க மாட்டா. அவள் நிம்மதியாக இருப்பா, ஆனால் அதே நேரம் அவளுடைய காரியத்தில் கண்ணாக இருப்பாள். உங்களை வச்சு எவ்வளோ தூரம் உங்களை வச்சு அட்டைப்பூச்சியாக உங்கள் ரத்தத்தை உரிய முடியுமோ உறிஞ்சிட்டு விட்டுருவா. இப்போ வரைக்கும் அதை தான் அவள் பண்ணிக்கிட்டு இருக்கா. நீங்கள் காலாகாலத்தில் அவளை வந்து ஒன்று இழுப்பூருக்கோ இல்லை திருப்பூருக்கோ இல்லை எங்கேயோ ஒரு இடத்தையோ வீடையோ வாங்கி கொடுத்து நீங்கள் கூட லோன் கட்டிக்கிறேன்னு சொல்லி சொல்லுங்கள். சொல்லிவிட்டு அவளை வந்து பார்சல் பண்ணி விடுங்க, இங்கே இருக்க வேணாம்னே அப்படின்னு சொல்லி நிறையா பேர் சொன்னதுக்காகத்தான் அவளுக்கு மெயினாக கூட்டு போய் நகையை விற்றதுக்கு காரணமே அதுதான். நகையை விற்றுருவோம், நகை ரேட்டு வந்து குறைய போகுது, நம்ம அதுக்குள்ளே நகையை வந்து விற்று அந்த காசில் போய் இடத்த வாங்கிடுவோம், நீ எங்கே வேணாலும் சொல்லு அப்படின்னு சொன்னப்போ இலுப்பூர் இலுப்பூர்னு தான் நான் சொன்னேன். அவள் தான் வம்படியாக வந்து இல்லை நான் தாராபுரத்து பக்கத்தில் வந்து இடம் இருக்குதான், எனக்கு வந்து அங்கே உள்ள ஒரு புரோக்கர் சொன்னார். புரோக்கர் கிடையாது, அந்த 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 பையன் சபரி, அவன் தான் சொன்னான் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே பேசி வச்சுருக்கா. சபரி கூட வந்து ஏற்கனவே இவளும் சபரியும் பேசுவாங்க. இந்த திருப்பூர் கோர்ட்டுக்கு போகிறது வர்றது வாய்தாக்கு போகிறது இதுக்காகவும் மற்றபடி எதுனாலும் திருப்பூரில் ஏதாவதுன்னா சபரி தான் வந்து ஃபோன் பண்ணி சொல்லுவாப்புல. அப்போ அந்த லிங்க்கில் இருக்கும்போது இவ என்ன பண்ணியிருக்கா, சபரிக்கு ஃபோன் பண்ணி அங்கே ஏதாவது வீடு இடம் வருதா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சபரி கொடுத்த ஐடியா தான் அந்த சிவநிதி நகர் அந்த ஏரியா, அந்த ஃபோர்வே ட்ராக்கில் உள்ள அந்த இடம். எனக்கு பழ நழுவி பாலில் விழுந்த மாதிரி எனக்கு ஒரு சந்தோஷம். ஆகா, இங்கேருந்து இவ்வளவு நாள் நம்மளுக்கு வந்து பெரிய தொல்லையாக இருக்கா, இதே வந்து இப்போ இது நல்ல வாய்ப்பு, தாராளமாக இவ அங்கே போகட்டும் அப்படின்னு சொல்லித்தான் நான் அன்றைக்கி வம்படியாக காலையில் எந்திரிச்சு 4 மணி 5 மணிக்கெலாம் எந்திரிச்சு குளிச்சு முடிச்சு வெள்ளனை போய் இடத்த பார்த்து அட்வான்ஸு போட்டு எழுதி பத்திரம் எழுதி எல்லாம் முடிச்சுட்டு வந்து இங்கே உக்காந்தா வந்த இடத்துல நீங்கள் சும்மா இருக்கீங்களா? அவளை தேவையில்லாமல் சொரிஞ்சு விட்டு அவள் வந்து மதுரையில் தான் இனிமேல் வீடு பார்ப்பேன்னு சொல்லி இதில் வந்து ஓட்போல் வச்சு அதுலேயும் நீங்கள் அவளுக்கு 58% வந்து மதுரையில் இருக்க சொல்லி நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறீங்களே, அப்போ என் நிலைமையை நீங்கள் நினச்சி பார்க்கலையா? நான் எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், நான் எவ்வளோ தூரம் துன்பத்தில் இருக்கேங்கிறத நீங்கள்லாம் மறந்துட்டீங்களா? அவள் எவ்வளோ பெரிய காரியக்காரி, அவள் எவ்வளோ பெரிய வந்து ஒரு நம்மளையே வந்து முட்டாளாக்குவாங்கிறத நான் உங்களுக்கு சொல்லவா? அவள் தான் உலகத்திலேயே வந்து அறிவாளி மாதிரியும் நாங்கள்லாம் அடிமுட்டாள் மாதிரியும் இவ சில வேலைகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா. அந்த விஷயத்தை தான் இப்போ உங்கள்கிட்ட நான் உடச்சி விட்றேன், நல்லா கேட்டுக்கோங்க. சம்பளம் வந்த அன்னைக்கு ஏன் இந்த சொன்னேன் தெரியுமா, மாம்பழத்தட்டு எடுத்து அப்படியே மூஞ்சியில் ஒரு எரிஞ்சு உதடு வீங்கி போச்சுன்னு சொல்லி சொன்னால் தெரியுமா? அந்த மாம்பழத்தட்டு ஏன் எரிஞ்சேன், எதனால் அவள் மூஞ்சி உதடு வீங்குச்சு, காரணம் தெரியுமா உங்களுக்கு? நான் தாங்க கிறுக்கேன். இவெல்லாம் எவ்வளோ பெரிய தெள்ள தெளிவு தெரியுமா? அதாவது சம்பளம் வந்த அன்னைக்கே வந்த அடுத்த நிமிஷம் 10,000 ரூபா எடுத்து டோக்கா ஒரு ஆள் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறான். ட்ரான்ஸ்ஃபர் பண்ண அது யாருன்னு நான் சொல்ல விரும்பலை, யாரோட அக்கௌண்ட்டுலாம் நான் சொல்ல மாட்டேன். ஒரு ஆள் அக்கௌண்ட்டுக்கு இவ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறான். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது எனக்கு அந்த மியூசிக் வருது பேடிஎம்மில், டன் டடன் டன் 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 அப்படின்னு ஒரு மியூசிக் வரும். அது வந்தவொடனே என்னப்பா அப்படின்னு சொல்லி நான் கேட்குறேன். இல்லை திலீப்பாவுக்கு 200 ரூபா போட்டு விட்டேன் அப்படின்னு சொல்லி மிண்டு முழுங்குனா அவன் மூஞ்சியை பார்த்தாலே நான் கண்டுபிடிச்சிருவேன். மொசை பிடிக்கிற நாய் மூஞ்சியை பார்த்தா தெரியாதா? அதை மாதிரி மூஞ்சியை பார்த்தவொடனே இல்லையே நீ 200 ரூபா போட்டதுக்கு உன் ஃபேஸ் ரியாக்ஷன் இப்படி மாறாதே, இதில் ஏதோ சூழ்ச்சி இருக்குது, எங்கே கொண்டா உன்னுடைய பேடிஎம் இதை நான் செக்கப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஹிஸ்ட்ரியில் போய் உள்ளே போய் செக்கப் பண்ணுறேன். அந்த நபருக்கு பேரில் ஒரு 10,000 ரூபாயை தூக்கி இவ வந்து போட்டிருக்கா. போட்டுட்டு ஏன் முன்னால் வந்து 200 ரூபாங்கிற மாதிரி ஒரு க்ரியேட்டிவ் பண்ணுறான். கண்டுபிடிச்சிட்டேன். எடுத்து அந்த மாம்பழ தட்டோட சாப்பை சோத்து தட்டை எடுத்து எரிஞ்சிருக்க வேண்டியவன் தப்பிச்சிட்டா. மாம்பழத்தட்டை எடுத்து ஒரே அடி மூஞ்சியை காட்டி எரிஞ்சேன். எரிஞ்ச உடனே என்ன என்ன எப்போ எதுக்காக இந்த 10,000 ரூபாயை நீ ட்ரான்ஸ்ஃபர் பண்ண, எதுக்கு பண்ண, இதோடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அப்படி இப்படின்னு உழப்புனான். கடைசியாக உண்மையை சொல்கிறான். மாதம் மாதம் 10,000 10,000 எடுத்து வச்சு சேமித்து வச்சு எனக்கே தெரியாமல் இவ தனியாக ஒதுக்கி அதில் ஒரு அமௌண்ட்டை சேர்க்குறதுக்கு எனக்கு இப்போ நான் எதாக இருந்தாலும் நான் ஏன் கோவப்பட்டேங்கிறதையும் சொல்லிடுறேன். ரெண்டு பேரும் தான் சம்பாதிக்கிறோம். நான் சம்பாதிக்கிறத மாத்திரம் ஒரு ரூபானாலும் இம்மி கணக்கு போட்டு இது எதுக்கு செலவு பண்ண, அதுக்கு எதுக்கு கொடுத்த, இந்த 76 ரூபா இது என்ன போட்டிருக்கு, இது எங்கே கொடுத்த, இதில் மெடிக்கலில் போய் நீ என்ன வாங்கின, ஏது வாங்கின, கறிக்கடையில் போய் என்ன வாங்கின, எல்லாம் கேட்குறா. ஆனால் லம்பா ஒரு 10,000 ரூபாயை முழுசாக அப்படியே வலிச்சு சுவாகா பண்ணுறா. எனக்கே விபூதி அடிக்க பார்க்குறியே, நீ எவ்வளோ பெரிய தில்லாலங்கடி. இவ மாத்திரம் காரியக்காரி, நான் வந்து அப்புறம் வந்து கிறுக்கனா? நான் கேட்பேனா இல்லையா? 10,000 10,000 ஒதுக்குவாளாம், எனக்கே தெரியாமல் அதை வந்து சேமித்து வைப்பாளாம். கேட்டால் நாளைக்கு ஏதாவது ஒரு ஆத்திர அவசரம்னா, உனக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சுன்னா, நீ போய் ஏதாவது ஆஸ்பத்திரியில் படுத்துக்கிட்டேன்னா அப்படியே பிளேட்டை மாத்துறா. ஆஸ்பத்திரியில் போய் நான் படுத்துக்கிட்டாலோ, இல்லை எனக்கு மெடிக்கல் செலவுனாலோ, இல்லை ஏதாவது ஒன்று எனக்கு முடியாமல் போச்சுனாலோ, திடீர்னு நம்ம கையில் காசு இல்லாமல் போயிடும். அதுக்காக அதை செலவு பண்ணுறதுக்காக 10,000 ரூபா 10,000 ரூபா இந்த மாதத்துலேருந்து தான் நான் எடுத்து வைக்க ஆரம்பித்தேன் அப்படின்னு சொல்லி என்கிட்டயே நீ உன் வேலையை காட்டுறியே. நான் உன்னைய விட பயங்கரமான கிரிமினலு, என்கிட்டயே நீ உன் வேலையை காட்டுற. சரி, இதை கூட விடுங்க. இந்த இடம் வாங்கின விஷயத்தில் நகைக்கு வாங்கின பணம் வச்சுருந்தால, இப்போ இந்த பாயிண்ட்டுக்கு வர்றேன். நேற்று அவங்க அம்மா வந்துச்சுல்ல, அமிர்தம்மா வந்துச்சுல்ல, எதுக்கு வந்துச்சுன்னா பாண்டி கோயிலுக்கு சாமி கும்பிட வந்தேன்னு சொல்லி என்கிட்ட ஒரு பொய். என்னையுமே நேற்று ஞாயிற்றுக்கிழமை சுமி கூட போய் நேற்று ஞாயிற்றுக்கிழமை ஏதாவது கறி மீனை வாங்கி கொடுத்துட்டு மத்தியானம் ஒரு லைவை போட்டுட்டு சாப்பாட்டுக்கு வர்றேன்னு சொல்லி தான் நான் சொன்னேன். இல்லை, பாண்டி கோயிலுக்கு நம்ம போவோம், ஒரு எங்கள் அம்மா வந்திருக்காங்க, ஒரு முக்கியமான விஷயமா வாங்க போவோம் அப்படின்னு சொல்லி என்னை இங்கேருந்து கூட்டிகிட்டு போனதே பாண்டி கோயிலுக்கு. இவ எதுக்காக கூப்பிட்டு போனாங்கிறது உங்களுக்கு தெரியுமா? எனக்கே தெரியாமல் அவங்க அம்மாவுக்கு பணத்தை போட்டு விட்டு, அவங்க அம்மானா அவங்க அம்மாவுக்குலாம் பேங்க் அக்கௌண்ட்டும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அவங்க அம்மா வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு எவ்வளவு கிரிமினல் பாருங்கள், வேலை எப்படிலாம் புத்தி, இவன் மாத்திரம் காரியம், நம்மெல்லாம் வந்து பார்த்துக்கங்க எவ்வளோ தூரம் நம்மளை முட்டாளாக்குறாங்கிறத சொல்கிறேன். இந்த வர்றேன். பக்கத்தில் உள்ளவங்களுக்கு பணத்தை போட்டு அந்த பணத்தை வச்சு நகையை அந்த கையில் போட்டிருக்கா பாருங்கள். நேற்று மினிக்கிக்கிட்டு பிரேஸ்லெட்டு. இங்கே நான் வந்து கருங்காலி கொட்டையை போட்டிருக்கேன் கையில். எனக்கு வந்து இதுதான் கடைசி வரைக்கும். எனக்கு கொட்டையை பட்டையை போட்டுவிட்டு இவ கையில் பார்த்தா பிரேஸ்லெட்டு அப்படியே ஆட்டி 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 மினுக்கி மினுக்கி. கேட்டால் வந்து ஆமாம் நேற்று எங்கள் அம்மா திருப்பி, ஏண்டி கட்டப்பை நாதாரி நாயே, நேற்று என்கிட்ட சொன்னியா இதை பற்றி? காலையில் வரைக்கும் பாண்டி கோயிலுக்கு போகிற வரைக்கும் இதை பற்றி என்கிட்ட பேசவே இல்லை. பாண்டி கோயிலுக்கு போனதுக்கப்புறம் ஆத்தாள் மகளும் போய் குசு குசுன்னு போய் கறி வாங்க போகிறேன்னு சொல்லி வாளியோடு போய் அந்த கறி செய்கிற இடத்துல போய் கறி கஞ்சி போடுற இடத்துல போய் பின்னால் போய் நின்றுக்கிட்டு டிஸ்கஸ் பண்ணி அங்கனக்குள்ளேயே சைஸாக பிரேஸ்லெட்டை வாங்கிட்டு ஏகப்பட்ட வேலைத்தனத்தை பண்ணிவிட்டு இன்றைக்கி என் முன்னால் எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கணும்னு நீ நினைக்கிறீல, அந்த நகையை விற்ற காசை வச்சு என்னென்ன பாருங்கள். ஆனால் பிரயோஜனமாக பண்ணுற, அது வேறு விஷயம். புத்திசாலித்தனமாக இரு, அடுத்தவனை ஏமாத்துற மாதிரி என்னை ஏமாற்றாத. ஒன்று செஞ்சேன்னா ஆமாங்க இதை நான் அதுக்காக பணம் கட்டியிருக்கேன், பிரேஸ்லெட்டை திருப்ப போகிறேன், ஆமாங்க அந்த இதுக்கு நான் வாங்கினேன் 10,000 ரூபா 10,000 ரூபா நான் சேர்க்குறேன், ஏதோ என் பிள்ளைகளுக்கு நாளைக்கு படிப்பு செலவுக்கு இல்லையா எனக்கு ஏதாவது நான் அப்படி ஏதாவது சொல்லிட்டு போ. நீ சொல்லி நான் வந்து இது வரைக்கும் நான் வேணான்னு சொல்லியிருக்கேனா?
நான் தான் இழிச்சவா பையங்கிறது நல்லா தெரிஞ்சு போச்சு. என் தலையில் தான் நீ மிளகாவை வருஷம் பூரா அரைச்சிக்கிட்டு இருக்க 5 வருஷமாங்கிறதும் தெரிஞ்சு போச்சு. இதில் என்ன இன்றைக்கி புதுசாக எனக்கு தெரியாமல் ஒதுக்கி சேர்க்கறது நான் கேட்குறேன். இதே மாதிரி நான் ஒதுக்கவா? எனக்கு உனக்கு தெரியாமல் என்னாலேயும் ஒதுக்க முடியும். 5000 ரூபா 10,000 ரூபான்னு சொல்லி ஒதுக்கி ஒதுக்கி எல்லாரும் அதைத்தான் சொல்கிறாங்க. அண்ணே நாளைக்கு நீங்கள் யாரையுமே நம்பாதீங்க, 2 பேரையுமே நம்பாதீங்க. சூர்யாவும் வேணாம், சுமியும் வேணாம். உங்களுக்குன்னு சொல்லி நாளைக்கு பிற்காலத்துக்கு தேவைப்படுறதுக்கு ஏதாவது மருத்துவ செலவுக்காவது ஒரு 5 10 சேர்த்து வைங்கன்னு சொல்லி நீங்கள் தலைகளாக அடிக்கிறீங்க. நானும் அதை வந்து இது வரைக்கும் நிறைவேற்றலை. சரி பார்த்துக்கலாம் அடுத்த மாதம் அடுத்த மாதம். ஏன்னா அந்தளவுக்கு இவளுக்கு மாதம் மாதம் செலவு வந்துடுதுல, எல்லாம் என் தலையில் தானே விடியுது. ஏற்கனவே ஒரு டியூ இருந்துச்சு டூ வீலருக்காக 10,500 ரூபா. அடுத்து இன்னொரு டியூவு காருக்காக, அதுக்கடுத்து இன்னொரு டியூவு செல்ஃபோனுக்காக. ஆக மொத்தத்தில் இவளுக்கு சிபில் ஸ்கோர் இல்லை இல்லைங்கிறதுக்காக என் தலையிலேயே எல்லா ஃபைனான்ஸையும் போட்டு என்னையவே கட்ட விட்டு என்னை ஒரு ரூபா கூட சேமிக்க வைக்காமல் இப்போ நான் வெறும் எப்படி சொல்கிறது, மாதம் வரவு எட்டனா செலவு பத்தனா கதை தான். ஆனால் இவ காசில் மாத்திரம் ஸ்கூல் ஃபீஸ் கட்ட, இவளுக்கு ஆன்லைனில் வந்து ஆர்டர் போட்டுக்கிறதுக்கு, லிப்டிக் ஆர்டர் போட, பாடி சட்டி ஆர்டர் போட, இதுக்கு தான் இவ காசை செலவு பண்ணிக்கிட்டு இவ அம்மாவுக்கு கொடுக்க எல்லாம் இவ காசில் தெளிவாக பண்ணிக்கிறா. ஆனால் என் காசில் எல்லாமே இவளுக்கு நான் பண்ணணும். எனக்குன்னு சொல்லி ஒரு 10 பைசா சேமிக்க முடியலை. 10 நீங்களே சொல்லுங்கள், எனக்கு நாளைக்கு முடியாமல் போயிட்டா இவ பாப்பான்னு நினைக்கிறீங்களா? இவ பங்குக்கு இவ சுருட்டிட்டு ஓடிடுவா. கடைசியில் நான் வந்து தெருவில் தான் நிற்கணும். என்னால் ஒரு இன்றைக்கி ஒரு 10 ரூபா என்னால் சேமிக்க முடியலை. இவ உட்காந்துக்கிட்டு மாதம் முடிய போனால் 26, 23ஆந்தேதி 24ஆந்தேதியே பிச்சை எடுக்க ஆரம்பிச்சிடுறேன். நீங்கள் கொடுங்க நீங்கள் கொடுங்கன்னு சொல்லி ஒவ்வொரு ஆளுகள்கிட்டயா. என் தங்கச்சியை தான் போன மாதம் எல்லோரும் சேர்ந்து என்னை காப்பாற்றுனீங்க. இல்லைன்னா நானும் போய் இவ்வளோ மாதிரி, ஏன்னா கடை வாங்குகிற பழக்கம் எனக்கு கிடையாது. நான் வந்து கௌரவமாக வாழ்ந்தவன். கடை வாங்கி இவ்வளோ மாதிரி வந்துக்கிட்டு 10,000 ரூபாய்க்கு வந்து 2,000 ரூபா வட்டி 1,500 ரூபா வட்டியை கொடுத்து வாங்கி செலவு பண்ணுற மாதிரி நான் கிடையாது. நான் இருக்கிற காசை வச்சு செலவு பண்ணுவேன். இல்லையா இல்லாட்டினாலும் சும்மா பச்சை மிளகாவையும் துவையலையும் சாப்பிட்டுக்கிட்டு போகிற குடும்பம் எங்கள் குடும்பம். நாங்கள் அப்படி வளர்ந்துருக்கோம். எங்கள் அப்பா அம்மா என்னை அப்படி வளர்த்துருக்காங்க. ஆனால் இவ்வளோ மாதிரி ஆடம்பரமாக செலவு பண்ண எனக்கு முடியலை. ஆனாலும் என் காசை பூரா வாங்கி செலவு பண்ணி என்னைய வந்து ஓட்டாண்டியாக நிப்பாட்டுறதே இவ தான். இப்போ வரைக்கும் சேமிக்க முடியாததுக்கு காரணம் அதனால தான். இந்த பஞ்சாயத்துக்காக தான், இந்த இளவுக்காக தான் வேணான்னு சொல்லி இவளை கலட்டி கொண்டு போய் திருப்பூர் பக்கம் தாராபுரம் பக்கம் போய் விட்டுட்டோம்னா நம்ம பாட்டுக்கு நிம்மதியாக நம்ம வாழ்க்கையை பார்க்கலாம். ஏதோ வாரத்தில் வந்து 2 நாள் போகிறது, அப்புறம் ஒரு நாள் போக, அப்புறம் மாதத்தில் ஒரு நாள் போகன்னு குறைச்சிக்கிறலான்னு சொல்லி நான் ஒரு வகைக்கு போனால் நீங்கள் என்னையவே எனக்கே ஊதி நீங்கள் அடிக்கிறீங்க. அவளை போக விடாமல் வந்துக்கிட்டு அவள் சும்மாவே கரகத்தை வச்சு ஆடுவா. இதில் நீங்கள் வேறு உட்காந்துக்கிட்டு 58% பேர் அவளுக்கு வந்து ஓட்டு போட்டு நீங்கள் போகாதீங்க, நீங்கள் இங்கேயே இருங்க, நீங்கள் இங்கேயே இருந்து இவனை கழுத்தை அறுங்க, ஏன் உங்களுக்கு இதில் என்ன கிடைக்க போகுது? நான் இவ்வளோத்துக்கும் சொல்கிறேன். நேற்று ஓட் போல் வச்சது பூரா வந்தது அவளுடைய தங்கச்சிகள், அவளுடைய சப்போர்ட்டர்ஸ், சூர்யாவின் விழுதுகள். அதில் உள்ள விழுதுகள் வந்து தான் இவ்வளோ விஷமத்தனமான வேலைகளை நீங்கள் பார்த்து விட்ருக்கீங்க. எனக்கு தெரிஞ்சு போச்சு. இன்றைக்கி அதே நான் வைக்கிறேன். சாயங்காலம் 6 மணிக்கு என்னுடைய ஐடியில் ஓட் போல் வைக்கிறேன். திருப்பூர் சூர்யா வந்து மதுரையில் இருக்கிறதா இல்லை திருப்பூருக்கே போகிறதா, இதுதான் இன்றைக்கி ஓட் போல். நான் கேட்குறேன், ஓட் போலே வேணாங்க. பொதுவான ஒரு விஷயத்துக்கு வருவோம். இது எதுக்கு இவகிட்ட போய் நம்ம என்னமோ ஓட் போல் வச்சு இதில் நான் வந்து ஜெயிச்சா தான் இவன் வந்து இந்த ஊரை விட்டு காலி பண்ணுவான், அப்படி அவசியமே கிடையாது. உன்னை என்ன நான் பார்த்து மதுரையில் வச்சேன், நீ திருப்பூரில் வீடு கிடைக்காம ஊர் ஊராக சுற்றிக்கிட்டு இருந்த, லாட்ஜ் லாட்ஜாக போய் படுத்துட்டு கிடந்த, சாமான் சட்டெல்லாம் அள்ளி போய் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் போய் போட்டுக்கிட்டு இடம் கிடைக்காம திரிஞ்ச. நான் போனால் போகுதுன்னு பாவம் பார்த்து உன்னை இறக்கப்பட்டு இதே மதுரைக்குள்ளே உன்னை நான் உட்கார வச்சவன் நான். அப்போ எனக்கு வந்து உன்னைய போன்னு சொல்கிறதுக்கு உரிமை கிடையாதா? நீ காலத்துக்கு இங்கே உட்காந்துக்கிட்டு என்னைய போட்டு அப்படியே பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு மன உளைச்சல் ஆக்கிக்கிட்டே இருப்ப. நான் வந்து இருங்க, கால் அரிக்குது, கொசு கடிக்குதுங்க. இது காலத்துக்கு நான் வந்து உங்கள்கிட்ட அடிமை வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டே கிடக்கணுமா? எப்படி உன்னை நான் இங்கே கொண்டு வந்து வச்சேனோ இதே மாதிரி நீ கொண்டுக்கிட்டு நீ கிளம்பு, அவ்வளோதான். உன்னைய போய் நான் போய் வேறு எதுவும் உன்னைய போய் வேறு வேலைக்கு போ, இல்லை வேறு பிஸ்னஸ் பண்ணுன்னு உன்னைய ஒன்றும் சொல்லலை. உனக்குன்னு சொல்லி ஒரு என் கண்காணாமல் கொஞ்சம் தள்ளி இருந்தான்னு சொல்கிறேன். கிட்ட இருந்தால் முட்டை பகை. டெய்லி 24 மணி நேரமும் உன் கூட சண்டை போட்டுக்கிட்டு நைட்டு இருந்தால் இவங்க இருக்கிறதுனால இவ கூட உட்காந்து லைவ் போட்டுக்கிட்டு இவ கூடயே என் பொழுதை கழிச்சுக்கிட்டு இருக்க முடியுமா? எனக்குன்னு ஆசை பாசம் இல்லையா? கம்பல் பண்ணி என்னை லைவில் உட்கார வைக்கிறா, கம்பல் பண்ணி என்னைய பேச வைக்கிறா. இவளுக்கு காமெடி பண்ண தெரியலன்னா என்னைய உட்கார வச்சு என்னைய பேச வச்சு நான் வந்து உட்காந்தவொன்னே அவங்க வந்துடுறாங்க. இந்த அமாவாசை, இந்த பௌர்ணமி, இந்த பயவுலைய பூரா வந்துடுதுங்க. வந்து பால் கிடைக்குமா, மோர் கிடைக்குமா, டிகாசன் கிடைக்குமா, டீ கிடைக்குமா, இதெல்லாம் தேவையா? இவங்களை வச்சுக்கிட்டு நான் தினம் உங்களுக்கு வந்து நான் இப்படியே 6 to 7, 7:15, 7:30 வரைக்கும் இங்கே உட்காந்துக்கிட்டு தான் என்னைய போட்டு கெட்ட கேள்வி கேட்குறாங்க. 9 மணிக்கு என்னை கூப்பிட்டு உட்கார வச்சு நீ ஏன் தாலி அக்குற? இதுக்கு தான் இவளை நாங்கள் அனுப்பி விட்றேங்கிறேன். இது புரிஞ்சுக்கோங்க. என்னையும் கொஞ்சம் நாளைக்காவது வாழ விடுறதுக்கு தான் நான் ஒரு வழி சொல்கிறேன். என் வழிக்காக நீங்கள் வந்து அவளை வந்து பிரெயின் வாஷ் பண்ணி அவள் மண்டையை கழுவாதீங்க. அவள் போகிறவளையும் இப்போ தடுத்து நிப்பாட்டி வச்சுக்கிட்டு இங்கே இடம் இருக்குது அங்கே இடம் இருக்குன்னு சொல்லி பூரா பேரும் எனக்கு எப்படி அவளை அனுப்பி விட்றதுக்கு ஐடியா கொடுக்குறாங்களே என் தங்கச்சிக்கு, அதை மாதிரி அவளை அங்கே இருக்க வைக்கிறதுக்கு சில பேர் ஐடியா கொடுக்குறாங்க. இவன் நிம்மதியாக இருக்கக்கூடாது. இவங்கெல்லாம் அவங்க தங்கச்சிகள்லாம் உண்மையிலே சொல்கிறேன், என்னையை பார்த்து இறக்கப்படல. என்னுடைய சோகத்தையும் என்னுடைய கஷ்டத்தையும் நல்லா என்னடி தப்பிச்சு ஓட பார்க்குறியா, எங்கள் அக்காவை அங்கே அனுப்பி விட்டுட்டு நீ போய் சுமி கூட போய் உல்லாசம் சல்லாபம் பண்ண பார்க்குறியா, விடமாட்டோம் அப்படின்னு சொல்லி கங்கணம் கட்டிக்கிட்டு திரியிறீங்க. உங்களையெல்லாம் நான் என்ன சொல்கிறது? கொஞ்ச நாள் வாழ்க்கையவே என்னை நிம்மதியாக வாழ விடுங்க, சரியா? போதும். சாயங்காலம் 6 மணிக்கு வர்றேன். பாய்.